ఆ మొత్తం టైం నా చేతిలో ఒక బాటిల్ ఉంది, నేను ఆల్మోస్ట్ నేలకేసి కొట్టేశాను దాన్ని.
என் கையில் பாட்டில் இருந்திருந்தால் அழுத்தியே உடைத்திருப்பேன், நடிகை பற்றி சர்ச்சை பேச்சு. மன்னிப்பு கேட்ட பாகுபலி வில்லன் rana dagubatti. dulquer salman கூட நடிச்ச ஹிந்தி நடிகை சோனம் படக்குழுவினரை கடும் ஆத்திரத்துல ஆழ்த்திட்டாங்க. அந்த வரிசையில துல்கரோட இடத்துல நான் மட்டும் இருந்திருந்தேன் அப்படின்னாலோ, இல்ல என்னோட கையில பாட்டிலும் வச்சுட்டு இருந்திருந்தேன் அப்படின்னா அதை அழுத்தியே உடைச்சிருப்பேன் அப்படின்னு rana dagubatti சொல்லியிருந்தாரு. இப்போ அதுக்காக மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு. அதாகப்பட்டது dulquer salman நடிச்ச king of Kotha அப்படிங்கிற திரைப்படம் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட நிகழ்ச்சியில பாகுபலி வில்லன் rana dagubatti கலந்துகிட்டு பேசினாரு. அந்த நேரத்துல dulquer salman ரொம்ப பொறுமையான பையன், நடிப்பு பள்ளியில என்னோட ஜூனியரு, அது மட்டும் இல்லாம ரொம்ப நல்லவன், அவனோட அளவுக்கு யாருக்கும் பொறுமை இருக்காது. இப்படிதான் ஒரு தடவை ஒரு ஹிந்தி படத்துல நடிச்சிட்டு இருந்தான். அப்போ என்னோட வீட்டுக்கு பக்கத்துல தான் அந்த படத்தினுடைய ஷூட்டிங் கூட நடந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அள்ளி விட்டுருக்கிறாரு. படத்தினுடைய தயாரிப்பாளர் எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு நண்பரும் கூட. இதனால அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நானும் போயிருந்தேன். அங்க துல்கர் கூட நடிகை சோனம் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இடையில திடீர்னு படக்குழுவினரை காத்திருக்க வச்சுட்டு தன்னோட ஹஸ்பண்ட் கூட போன்ல வந்து கடலை போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஷூட்டிங் வந்துச்சு. அப்புறம் ரொம்ப ரொம்ப ஃபோன் பேசக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லேயே அவங்க இருந்தாங்களோ என்னமோ தெரியல, மறுபடியும் ஃபோன் பேசிட்டே இருந்தாங்க. அப்போது எல்லாரையும் சேர்ந்து ஆத்திரத்தில் வந்து அவங்க ஆழ்த்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்காக ஃபோன் பேசினா பரவாயில்ல, ஃபோன்லேயே ஹஸ்பண்ட் கூடயே ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில வசனத்தை மறந்துட்டு அதிக டேக் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதனால துல்கரோ அதிக டேக் எடுக்க வேண்டியதா ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டாரு. அந்த இடத்துல நான் மட்டும் இருந்து என்னோட கையில பாட்டில் வச்சுட்டு இருந்திருந்தேன் அப்படின்னா கோவத்துல அதை அழுத்திய நான் உடைச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவரோட இந்த பேச்சு ட்ரெண்டிங்ல போனதுக்கு அப்புறமா சிலர் என்ன பண்ணாங்க, என்னையா இப்படியெல்லாம் நீங்க பேசிடுவீங்களா, அடுத்தவங்களுடைய தனி மனித சுதந்திரத்தில் நீங்க வந்து கையை வச்சிருவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கண்டனமும் தெரிவிச்சிருந்தாங்க. இதனால rana dagubatti மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. தன்னோட பேச்சு தவறா சித்தரிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நகைச்சுவை உணர்வுல தான் நான் அப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டாக்கை கொடுத்துட்டு டக்குன்னு கிரேட் எஸ்கேப் ஆயிட்டாரு நம்ம rana dagubatti. எப்படி?